அடுத்து நம்முடைய நீதியரசர் சந்துரு அவர்கள், ஒன் மேன் கமிஷன், அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆங்கிலத்தை தலைப்பு to avoid violence based on caste and community feeling among college and school student. கல்லூரியில பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஜாதி சமுதாயம் அது சார்ந்த ஒரு எண்ணம் வரக்கூடாது என்பதற்கான, அதன் மூலமாக வன்முறை வரக்கூடாது என்பதற்கான ஆய்வறிக்கை என்ற அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கை யாரு படித்திருந்தாலும் கூட தெரியும், அதுல ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் அந்த அறிக்கையில இருக்கு. சோ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த ஆய்வறிக்கையில எங்கேயெல்லாம் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. முதல் கருத்து, பள்ளிக்கூடத்துல ஜாதி இருக்கணுமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஜாதிக்காக வன்முறை இருக்கணுமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு கமிட்டி போடணுமா? கண்டிப்பா போடணும். அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம். ஜஸ்டிஸ் சந்துரு அவங்க அந்த ரிப்போர்ட் கொடுக்கணுமா? கண்டிப்பா கொடுக்கணும். ஆனா அந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நாங்கள் சொல்வது ரிப்போர்ட்டை கொடுக்காதீங்க, ரிப்போர்ட் மேல ஆக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்ல, நாங்கள் சொல்வது பிராக்டிக்கலா அந்த ரிப்போர்ட்டின் மீது நடவடிக்கை எடுங்க. அதன் மூலமாக ஆக்கப்பூர்வமான ஒரு மாணவ சமுதாயத்தை அமைக்க முதலமைச்சர் அவர்கள் பாடுபடணும். முதல்ல இன்னைக்கு கள்ளர் சமுதாயத்தினுடைய சீர்மரபு பள்ளி, ஆதி திராவிடர் பள்ளி எல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறது ரிப்போர்ட்டினுடைய ஒரு அம்சம் இருக்கு. எங்களுக்கு இதுல உடன்பாடு கிடையாது. காரணம் நமக்கு தெரியும், சில சமுதாயத்திற்கு நாம் சிறப்பு சலுகை கொடுக்க வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் நீண்ட காலங்களுக்கு சிறப்பு சலுகை இருக்கணும். அந்த கம்யூனிட்டியினுடைய அந்த காஸ்டினுடைய ஒரு ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பேக்வர்ட்னஸை எடுக்கிறதுக்கு நம்ம பண்ணணும். அதை ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்து ஒரு காமனாலிட்டியை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் பாதிக்கும். ஜாதி தன்மை வரக்கூடாது, ஜாதி அடையாளம் வரக்கூடாது என்றால் அதற்கு வேறு விதத்துல பாடுபடணுமோ தவிர பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து ஜெனரல் எஜுகேஷன்ல இணைக்க கூடாது. அதே போல இரண்டாவது அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, அந்த பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய டாமினன்ட் காஸ்ட், அதாவது ஆதிக்க சமுதாயம் அங்க அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக வரக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை ஆய்வறிக்கையில ஜஸ்டிஸ் சந்துரு அவங்க வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு இதுல உடன்பாடு கிடையாது. அதாவது ஒரு டீச்சரை நாம ரெக்ரூட் பண்ணும்போது இனி காஸ்ட்டை பார்த்து ரெக்ரூட் பண்ண ஆரம்பிச்சு இனி காஸ்ட்டை பார்த்து போஸ்டிங் போடுவோமா? ஓ, நீங்க இந்த காஸ்ட், நீங்க சவுத்துல இல்ல, நீங்க நார்த்துக்கு போங்க, நீங்க வெஸ்ட்டுக்கு போங்கன்னா ஒரு டீச்சரை காஸ்ட் பார்த்து போஸ்டிங் போட ஆரம்பிக்கிறோம். ஜாதியை பார்த்து ஒரு டீச்சரை ஒரு பள்ளிக்கூடத்துல போஸ்டிங் போட ஆரம்பிக்கிறோம். இது எப்படி நாங்க, அதாவது மாணவ செல்வங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்க தடுக்கணுமோ தவிர இருக்கக்கூடிய ஆசிரியரை நான் டாமினன்ட் காஸ்ட், அதாவது ஆதிக்க சமுதாயம் இல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து ஆசிரியரை போட்டு நான் சரி பண்றேன் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய கருத்து யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அடுத்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ஒரு பள்ளிக்கூடத்துல ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல வைக்கணும். ஏல ஆரம்பிச்சு ஜெட் வரைக்கும் அப்படியே அவங்க உட்கார்ந்துட்டு வரணும். இது உலகத்துல எங்கேயுமே இதை பண்ண மாட்டாங்க. ஏல ஆரம்பிச்சு ஜெட் வரைக்கும், உதாரணத்துக்கு என் பேர் அண்ணாமலை ஏ, நான் 180 சென்டிமீட்டர் இருக்கேன். என்னை கொண்டே முதல் பெஞ்சில் உட்கார வச்சா கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து எப்படி தெரியும்? இத்தனை காலமா என்னை கடைசி பெஞ்சில் தான் உட்கார வச்சிருக்கிறாங்க, காரணம் நான் ஹைட்டா இருக்கேன் அப்படின்னு. கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தா தான் முன்னாடி இருக்கவங்களுக்கு தெரியும். இவ்வளவு பிராக்டிக்கல் ப்ராப்ளம் இதுல வரும். ஆல்பபேட்டுக்கும் காஸ்டுக்கும் என்ன சம்பந்தம்? காஸ்ட் வைஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்றாங்க, அதை தடுப்பதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. ஆசிரியர்களுக்கு கண்டிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுக்கணும், இன்ஸ்பெக்ஷன் கரெக்டா பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா தப்பு பண்ணா சஸ்பெண்ட் பண்ணுங்க, பிடிஏ மீட்டிங்கை ரெகுலரா நடத்துங்க, மாசத்துக்கு ஒரு முறை நடத்தவில்லை என்றால் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுங்க. இதெல்லாம் ஒரு சிஸ்டமோ தவிர ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல உட்கார்ந்தா காஸ்ட் போயிரும் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு விஷயத்தை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய முயற்சியும் கூட நிச்சயமாக அது பலிக்காது. அதையும் நாங்க ஏற்கப் போவது கிடையாது. அடுத்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம், பள்ளிக்கூடத்துல டிஸ்பிளே, ஒரு கயிறு, ஒரு திருநூறு, ஒரு ருத்ராட்சம் அல்லது ஒரு ஹிஜாப் அல்லது ஒரு கிறிஸ்டியன் கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிலுவை இருக்கக்கூடிய ஒரு டாலர் இருக்கக்கூடிய செயின், இதை எந்த அளவுக்கு ஒரு பொது வெளியில பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துல பயன்படுத்தலாம்? இது நீண்ட நாட்களாக நம்ம சமுதாயத்துக்குள்ள நாமளே நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு ஸ்டேட்ல பயன்படுத்தக்கூடாது, ஒரு ஸ்டேட்ல எல்லாம் பயன்படுத்தலாம். ஆனா இன்னைக்கு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய அறிக்கை பார்த்தீங்கன்னா இதை மறுபடியும் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, மறுபடியும் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த பிரச்சனையை. குறிப்பாக ஒரு சேக்ரெட் த்ரெட், அதாவது இந்த ஜாதி என்றால் இந்த அடையாளம், அவங்க இந்த கலர், இந்த கலர் போட்டிருந்தாவே இந்த ஜாதி தான். ஏதோ கோயில்ல எத்தனையோ கயிறு கட்டுறாங்க, இதுக்கு அது ஒரு முடிவா? கட்டக்கூடாது. விபூதியிலிருந்து குங்குமம்ல இருந்து பிரச்சனைகள் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. அதே போல இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவ மாணவ செல்வங்கள் அவங்க ஒரு ஹிஜாப் கொண்டு வர்றாங்க, ஹிஜாப் உடுத்துறாங்க, அல்லது ஒரு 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 கிறிஸ்டியன் கம்யூனிட்டி டீச்சர் அவங்களே சிலுவை போட்டுட்டு வந்து டீச் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம ரெகுலேட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம தமிழகத்தினுடைய பன்முகத்தன்மை எங்க போய் நிற்கும் அப்படிங்கறதான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் நாங்க சொல்வது ஒரு பள்ளிக்கூடம் என்பது செக்குலரா இருக்கணும், எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்டு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு விபூதி குங்குமத்திலிருந்து ஆரம்பித்து இது எங்க போய் இது நிறுத்த போறாங்க. அதனால் இதுலயும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நீங்க இது எல்லாமே இண்டிவிஜுவலா ஒரு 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 டவல் போட்டுட்டு வர்றாங்க, அனுமதி கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய ஃபேஸ் டிஸ்பிளே இல்ல, சில இடத்துல அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இதையெல்லாம் ஆக்கப்பூர்வமாக ஒரு டெசிஷன் எடுக்கணுமோ தவிர கையில கட்டியிருக்கக்கூடிய ஒரு நூலையோ மேலே வைத்திருக்கக்கூடிய குங்குமத்தையோ விபூதியோ இதை வைத்திருந்தால் ஒரு சமுதாயமாக அடையாளப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்வதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அடுத்தது சோசியல் ஜஸ்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ், அதாவது பள்ளிக்கூட மாணவங்களையே ஒருங்கிணைத்து சமூக நீதி படை, சமூக நீதி படை அப்படிங்கிற ஒரு படையை உருவாக்கணும் அப்படின்னு. அந்த படைக்கு தலைவர் யார், அந்த படையினுடைய அதிகாரம் என்ன, அந்த படையினுடைய வரம்பு என்ன, அந்த படை யாரை போய் தடுக்கலாம், அந்த படை கேள்வி கேட்கறதுக்கு என்ன அதிகாரம், ஒரு பள்ளிக்கூட மாணவர்களுக்கு என்ன அதிகாரத்தை நாம கொடுப்போம், இந்த சமூக நீதி படைங்கிறது என்ன பர்பஸ் இது சால்வ் பண்ண போகுது, அதனால இந்த ரிப்போர்ட்ல ஒருவேளை அந்த மாதிரி படை இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது என்ன செய்யும், எப்படி செய்யும், எதற்காக அந்த படை இருக்கும், அதை யாரு கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மாணவ செல்வங்களுக்கு சின்ன வயசுல இது தேவையா, இது ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஏன் மாணவ செல்வங்கள் மீது திணிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களோட இன்னொரு கேள்வியா இருக்கு. அடுத்தது, இன்னைக்கு ஒரு பக்கம் டெக்ஸ்ட் புக்ல பல விஷயங்கள் இருக்கு. குளோரிபிகேஷன் ஆஃப் ஒரு பர்டிகுலர் ஐடியாலஜி டெக்ஸ்ட் புக்ல, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு சாஃப்ரனைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம பயன்படுத்துறோம் அப்படின்னா அது நீதியரசர் சந்துரு அவர்களுடைய ஷார்ட் சைட்டட்னஸ் தான் அது காட்டுது. அதாவது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பாட புத்தகங்கள் அதெல்லாம் சாஃப்ரனைஸ் ஆகுதுன்னு சந்துரு அவர்கள் சொல்றாங்கன்னா அதே ஆங்கிள் சந்துரு அவர்களும் ஒப்புக்கொள்ளணும். அதே பாட புத்தகத்துல டிரெவிடியன் ஐடியாலஜி இருக்குது, baseless glorification of Dravidian ideology இருக்கு, அதையும் அவர்கள் எடுத்து பேசணும். அதனால் ஒரு சார்பாக பேசுவது நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல எலெக்ஷன் நடத்தணும். உங்களுக்கு தெரியும், James Michael Lyngdoh, JM Lyngdoh, அந்த கமிட்டி ரிப்போர்ட் உச்சநீதிமன்றத்தில் குறிப்பாக கல்லூரிகள்ல எந்த அளவுக்கு எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கறத ரொம்ப கிடுக்குப்பிடி உச்சநீதிமன்றம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சந்துரு அவர்கள் ஸ்கூல்ல எலெக்ஷன் நடத்தணும். இப்ப ஜாதியை ஒழிக்கிறன்னு நீங்க எலெக்ஷன் நடத்துறீங்க, நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல சாதாரண எலெக்ஷனே ஜாதியை வச்சுதான் இருக்கு. ஏன் முதலமைச்சர், எந்த முதலமைச்சர் அந்த ரிப்போர்ட்டை கையில வாங்கினாரோ அவரே எஸ்சி பொது தொகுதியில எஸ்சி அவங்களை தான் நிக்க வைக்கிறாரு. பொது தொகுதியில இன்னொரு பொது கேண்டிடேட் நிக்க வைக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களுக்கு எஸ்சி ரிசர்வ் தொகுதியில ஒரு பொது வேட்பாளர் நிக்க வைக்கிறதுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கே இன்னும் தைரியம் வரல. அந்த முதலமைச்சர்கிட்ட சந்துரு அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்து காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எலெக்ஷன் நடத்தினா ஜாதி காணாம போயிருன்னு சொல்றது என்னை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்கூல்ல நீங்க எலெக்ஷன் நடத்த ஆரம்பிச்சா ஜாதி அரசியல் ஸ்கூலுக்குள்ள எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ரிப்போர்ட் தேவையா? கண்டிப்பா தேவை. நாங்க கண்டிப்பா அந்த ரிப்போர்ட் வேணும்னு ஒத்துக்கிறோம். பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதி இருக்கக்கூடாது, நாங்க தெளிவா இருக்கோம். ஜாதி வன்முறைகள் நடக்கக்கூடாது. ஆனால் இதில் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை பின்பற்றினோம்னா இன்னைக்கு விட இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து அங்கே ஜாதி ஆதிக்கம் பள்ளிக்கூடத்துல இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கருத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு, அவர் எல்லா தரப்பு வாதங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் ஒரு ஆக்ஷன் பிளான், ஒரு டாஸ்க் போர்ஸ் போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதா எங்களுடைய வேண்டுகோள். பத்திரிகை நண்பர்கள் மன்னிக்கணும், இன்னைக்கு ஏசி வேலை செய்யல, சம் இஷ்யூ ஜெனரேட்டர்ல. அண்ணே நாங்க ஒத்துக்கிறோங்க அண்ணே, பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதிக்கு வேலை இல்லை, ஒத்துக்கிறோம். கடிவாளம் போடணுமா? கடிவாளம் போடணும். அதற்கான நேரம் வந்துருச்சா? நேரம் வந்துருச்சு. அதற்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் உடன்பாடு இல்லை, ஒரு தரப்பு சிந்தனையை புகுத்துற மாதிரி இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த ரிப்போர்ட் அப்படியே டோட்டோ நான் எடுத்துக்குவேன், அது அப்படியே நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இன்னைக்கு இருக்கு, நன்றிங்கண்ணா, இன்னைக்கு இருக்கும் வரை இருக்கிறத விட இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தான் நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வறிக்கை இன்னும் அதிகமாகத்தான் உருவாக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அவர் ஜாதி கயிறு மட்டும்தான் ஸ்பெசிபிக்கா சொல்றாரு. ரிஸ்ட் பேண்ட்ஸ்ன்றது சொல்றாரு. அதுக்கப்புறம் திலக்குன்றாரு அவர், அவ்வளவுதான். திலக்கையும் பாத்தீங்கன்னா சவுத்ல பாத்தீங்கன்னா ஒரு அடுக்கடுக்கா வச்சு அதுலயுமே வந்து ஜாதி.
அண்ணா நம்ம அசம்ஷனுங்க அண்ணா. உதாரணத்திற்கு என் கையில இன்னைக்கு கருப்பு கயிறு பாத்தீங்கன்னா நான் ரெட் கலர் கட்டியிருக்காங்க அண்ணா. சில நேரத்துல நான் ஆஞ்சநேயர், நான் ஒரு கலர் கட்டுறேன். எல்லோருமே மாறி மாறி எல்லா கலர் கட்டுறோம், கிரீனும் கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். இந்த ஜாதிக்கு இந்த அடையாள குறியீடு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு கோயில்லையுமே நோன்புக்கு கட்டுறோம். கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது 42 நாள் ஒரு கயிறு கட்டுறோம். இதெல்லாம் பிராக்டிக்கல் சொல்யூஷனா நான் கேட்கறேங்கண்ணா. இது வந்து ஸ்கூலை தாண்டி வீட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அந்த கயிறு இந்த ஜாதி தான் அப்படின்னு அடையாளப்படுத்துவது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்கிறேன். நீங்க ஸ்ட்ரிக்டா இருங்க. பேரண்ட்ஸ் வர்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய ஒரு வருஷம் சேர்த்துக்காதீங்க. அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புங்க. வயசாயிருச்சு, ஆக்ஷன் எடுங்க. பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் மீது நோட்டீஸ் எடுங்க. குரூப்பிசமோ அங்க வந்துச்சுன்னா ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க மாணவ செல்வங்கள் மீது திணிச்சீங்கன்னா 12 வயசு, 13 வயசு, 7 வயசு என்ன மெச்சூரிட்டி இருக்குங்கண்ணா? ஐபிசிலேயே சொல்றோம், 8 வயசு வரைக்கும் குற்றமே பண்ண முடியாது. ஒரு குழந்தை குற்றம் செய்தாலும் ஐபிசியை பொறுத்தவரை குற்றவாளி இல்ல. 8ல இருந்து 12 வரைக்கும் குற்றம் செஞ்சாங்கன்னா ஆராய்ஞ்சு தான் செக்ஷன் போடணும். 12ல இருந்து 18 ஒரு டிஃபரெண்ட் ஆக்ட் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கயிறிலிருந்து ஆரம்பிச்சா எங்க போய் நிக்குங்கண்ணா? அதான் எங்களுடைய கேள்வி. வேண்டும், தடுக்கணும். அது ஒரு பிராட் பேஸ்டா இருக்கணுமோ தவிர ஸ்பெசிபிக்கா எலெக்ஷன். ஏன்னா இந்த எலெக்ஷன்லயே ஜாதி அரசியல், பூத்து பூத்துக்கு ஜாதி அரசியல் பண்றாங்க. நீங்க பள்ளிக்கூடத்துல எலெக்ஷன் நடந்தா அவங்க அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே எலெக்ஷன் நடத்த வேண்டாம் ஜேஎம் லிங்டோ ரிப்போர்ட்ல சொல்லும் பொழுது பள்ளிக்கூடத்துல எலெக்ஷன் நடத்தணும் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்றுதான் நான் கேள்வி கேட்கிறோம். ஜாதி வராதான பள்ளிக்கூடத்துல? கண்டிப்பா வருங்க.
இன்னைக்கு கோலம்.